வண்டியில் உட்காருவீங்களா?
எப்போ சாவலான்னு இருக்கிறேன்.
ஐயா, உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பா, என் பேர் மணிப்பா.
உங்கள் பேர் என்ன? மணி?
மணி.
மணி, அப்படியே நில்லுங்க நில்லுங்க, நான் கூட்டின்னு விட்றாங்க. வீடு இங்கேயா? எங்கே யாரங்க வீடு இங்கேயா? பசங்க இருக்காங்களா கூட பிறந்த?
எல்லாம் இருக்காங்க.
எங்கே இருக்காங்க?
பெரம்பூரில் இருக்கிறாங்க.
பெரம்பூரில் இருக்காங்களா? நீங்கள் எப்படி இங்கே தனியாக இருக்கிறீங்க?
நான் இப்போ சேர்க்கறதில்ல யாரும்.
ஆ, இப்போ சாப்பாடுக்கு என்ன பண்ணுறீங்க?
நான் தனியாக இருக்கேன். அதே 10 ரூபா 20 ரூபா கொடுத்தாலும் வாங்கி.
சரி, சாப்பிட்டு அங்கே போய் பஸ் ஸ்டாண்டில் பத்துப்பீங்களா?
ஏன்பா?
சாப்பிட்டு பஸ் ஸ்டாண்டில் போய் பத்துப்பீங்களா?
ஆமாப்பா.
அப்படியா? உங்களால் நடக்கவே முடியலைங்க. இப்படி இப்படி காலை தூரம் அவ்வளோ தூரம் இருக்க,
மெதுவாக நடந்து போகிறேன்.
இந்த அவ்வளோ தூரம் எப்படிங்க நடப்பீங்க? உங்களுக்கு எதாவது பசங்க எதனா கவனிங்களா சொல்லுங்கள், நாங்கள் வீடியோ போடுறேன். பசங்க எதனா கவனிக்கலையா?
என்னப்பா?
இருக்காங்களா பசங்க? உங்கள் பசங்க இருக்காங்களா?
இல்லைன்னா இங்கே யாரும் இல்லைப்பா.
இருக்காங்களா? ஆ, இங்கே யாரும் இல்லையா?
ஆ,
சொந்த ஊர் இது
எலப்பாக்கம்.
என்ன பக்கம்?
எலப்பாக்கம், அச்சிரப்பாக்கம் பக்கத்தில்.
அச்சிரம் பக்கத்துலையா? இப்போ இங்கே வந்து என்ன பண்ணுறீங்க? அங்கேயே இருக்கலாமா நீங்கள்?
நான் குழந்தையிலேருந்தே இருக்கிறேன் இங்கே.
ஒன்லேருந்து இங்கே இருக்கிறீங்களா?
ஆமாம்.
ஆ, என்ன வேலை செஞ்சுக்கிறீங்க?
காய்கறி வியாபாரம் பண்ணிது.
சரி, எல்லாம் பண்ணீங்க, ஓகே. இப்போ ஒன்றுமே முடியலையே உங்களால்.
முடியறதில்ல, என்ன பண்ணுறது?
நீங்கள் நடக்கிறத பார்த்து தான் நானே எனக்கு ஒரு மனசு ஒரு மாதிரி இருந்தது.
என்ன பண்ணுறது இப்போ?
ஐயோ. ஆ ஆ, சரி, நான் இந்த வீடியோ போடுறேன், யாராவது பார்த்து உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க.
வேறு வழி கிடையாது.
கோயம்பேட்டில் பஸ் ஸ்டாண்டில் தான் படுப்பீங்களா?
ஆமாப்பா.
ஆ, உங்களை எதனா காப்பகத்தில் எதனா எத்துமே சேர்த்தா இருப்பீங்களா?
என்ன சார்?
ஏதாவது இல்லத்தில் ஏதாவது கவர்மெண்ட்டு இல்லம் ரூமில் கூட்டினை விட்டு அங்கே இருப்பீங்களா?
ஆ ஆ,
உங்களை
இருக்கலாம்.
கூட்டின்னு சேர்க்க சொல்லட்டுமா?
ஆப்பா.
உங்களை அந்த விடுதி இல்லை, கவர்மெண்ட்டு விடுதி, அங்கே போய் சேர்த்துட்டா நீங்கள் அங்கே இருப்பீங்களா?
ஆ,
ஏன்னா அங்கேயே சாப்பாடு போடுவாங்க எல்லாம், நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். நீங்கள் பெட்டு எல்லாமே இருக்கும். இருப்பீங்களா சொல்லுங்கள்.
இல்லை, நான் போயிடுவேன்ப்பா, ஊருக்கு போயிடுவேன்.
உங்களுக்கு விருப்பம். ஆ, ஸ்கூலுக்கு போயிடுவீங்களா?
ஆ
வேணாம் வேணாம் வா, வேணாம் வா.
ஆ,
இப்போ உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டில் கூட்டின்னு போய் விட்டுமா வண்டியில்?
போனப்பா, நடந்தே போயிடுவேன்.
நடந்தே போகிறீங்களா? வாங்க பார்க்கலாம். உங்களால் இப்படி நடக்கவே முடியலையே, எப்போ போய் சேர்றது? வாங்க வாங்க வாங்க.
இவர் வந்து பாருங்க, ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கே வந்து கிட்டத்தட்ட இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் கலைஞர் ஆர்ட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த முனையிலேருந்து அந்த முனை போனோம், கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் போனோம். இவர் நடக்கிறத பார்த்து எனக்கே மனசு கஷ்டமாக இருந்தது. யாராவது இவர் வந்து ஊர் கிராமமாக ஒரு அச்சிரப்பாக்கம், பசங்க யாருமே இல்லையா. யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இவருக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க. இங்க பாருங்க, அவர் நடக்கிறத பாருங்கள். யாராவது கோயம்பேடு பக்கம் வந்தீங்கன்னா இவரை பார்த்துட்டு ஏதாவது பொருள் உதவி கொடுங்க. முடிஞ்சால் ஒரு ஏதாவது விடுதியில் கூட்டின்னு போய் சேருங்க. பாருங்கள் எப்படி நடக்கிறாரு பாருங்கள், ரொம்ப கொடுமையாக இருக்குது. இங்கே ஒரு பள்ளம் வேறு இருக்குது, இது பாருங்கள், இங்கே ஒரு பள்ளம் இருக்குது. அவர் எப்படி நடக்க போகிறாருன்னு தெரில. கோயம்பேடு பக்கம் யாராவது வந்தீங்கன்னா இந்த முதியோரை வந்து யாராவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஐயா, உங்களை பஸ் ஸ்டாண்டில் கூட்டின்னு போய் விட்டுமா? இந்த பள்ளம் இருக்குது, பள்ளம் இருக்குது, பள்ளம் இருக்குது, பெரிய பள்ளம், பெரிய பள்ளம் இருக்குது. ஆ ஓகே ஓகே, வாங்க வாங்க. ஆ சரிங்க ஐயா, நான் வண்டியில் கூட்டின்னு போய் விட்றேன். உள்ள வண்டியில் உட்காருவீங்களா?
சாவு வந்து எப்போ சாவலான்னு இருக்கிறேன்.
ஆ சரி, நான் உங்களை இந்த வீடியோ பார்த்துட்டு வருவாங்க, வந்து உங்களை எதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஏப்பா
வந்து உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுவாங்க. பஸ் ஸ்டாண்டில் தானே பத்துன்னு இருப்பீங்க?
எங்கே? ஆமாம்.
ஆ, நான் உங்களை வந்து பார்க்க சொல்கிறேன். ஆ, ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்.
சரி.
உங்களுக்கு எதனா உதவி வேணுமா?
என்ன உதவி இல்லை, குடும்பம்லாம் அழிச்சிட்டேன்.
ஆ
கடை வச்சுட்டேன், 2 கடை வச்சுட்டேன் கொத்தால் சவையில் எல்லாம் அழிச்சிட்டேன்.
ஆ ஆ ஆ
ஒன்றையும் இல்லை நம்மக்கிட்ட.
ஓ ஆ சரிங்க ஐயா, நீங்கள் பார்த்து போங்க.
ஆ
வண்டியில் உக்கார மாட்டேன்றீங்க.
சரி வேணாம்.
ஆ, நீங்கள் பார்த்து போங்க, உங்களை யாருன்னா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
சரி சரிப்பா.
இந்த வீடியோ பார்த்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆ
நானே என் ஃப்ரெண்டுங்களை வந்து இங்கே வந்து உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ண சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ண சொல்கிறேன்.
சரி சரி பண்ணுங்க.
பார்த்து போங்க, எவ்வளோ தூரம் இருக்குது. ஆ, பார்த்து போங்க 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 போங்க.
பார்த்தீங்களா?
சரிங்க சரிங்க ஐயா, போங்க ஐயா. பாருங்கள்,
உதவி பண்ணுங்க.
நான் கண்டிப்பாக கண்டிப்பாக வரேன் நான். இங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள், இவர் நடக்கிற ஸ்டைலை பாருங்கள். இங்கேருந்து கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தூரம் இருக்குங்க இந்த பஸ் ஸ்டாண்டு. அங்கே போய் பத்து போகிறான் அவர். ஆ, கொஞ்சம் கூட அவரால் நடக்க முடியல. பார்த்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் தான் அவர் பட்டு இருப்பார். முடிஞ்சால் போய் ஹெல்ப் பண்ணுங்க. நன்றி.